ஒருங்கிணைந்த காளையார் வளர்ப்போர் நலசங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், சிவகங்கை மாவட்டம் திருமலையை சேர்ந்த எம் ஆர் கே கண்ணன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அண்ணே ஒண்ணு
இப்படி இல்லைங்க,
நான் அந்த பக்கம் போய்க்கிறேனே அண்ணே, நான் அந்த பக்கம்.
இரு இருவா இருங்க, ரெடி பண்ண காட்டு. நீ வா கணேசன்,
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தன் கொட்டைக்குடி. அந்த மாட்டுக்கு பரிசுகள் முப்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று வழங்கி சிறப்பிப்பார் தொழில் அதிபர் பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த கே சவுந்தரராஜன் மலேசியா அவர்கள்.
ஆ வாங்க வாங்க.
கணேச கணேச
கொடி பரிசு.
மாட்டை போட்டு விடுங்க.
தயவுசெய்து வெற்றி பெற்ற மாட்டு சாரதி மேடைக்கு வாங்க.
ஆ அப்படி போடுங்க.
உங்களுக்கு சிறப்பு பரிசு வெள்ளி காயின் வழங்க இருக்காங்க.
இவர் தான் ஓட்டாளி.
சாரதி வந்தாதான் அந்த வெள்ளி காசு, சாரதி வரலைன்னா வெள்ளி காசு இல்லை.
ஆ ஆ கொடுங்க கொடுங்க.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு முத்தாக முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்றை பெருமையோடு வழங்குவார் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தொழிலதிபர் சவுந்தரராஜன் அவர்கள் சார்பாக.
இவங்க மாடு தான் மொத மாடு கொடி மாடு. ஆமாம்.
கொடிப்பரிசு எல்லை பரிசு ரெண்டையும் கொடுத்திருக்கிறார்.
பரிசு பரிசு
ஏ ஆர் பாண்டிச்செல்வம் பாரதிய ஜனதா கட்சி துணைத் தலைவர் கட்டாணிப்பட்டி அணைக்கை சேர்ந்த கணேசன் அவர்களுக்கு கொடிப்பரிசாக திரு பாண்டிச்செல்வம் பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மற்றும் எல்லை பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
பிரைஸை கொடுங்க. கொடி பரிசு அங்கே நில்லு.
கணேச கணேச
Avaniyapuram S K R மோகன் சாமிக்குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணன். கொடி பரிசு எல்லை பரிசு இரண்டையும் பெறுவர் கோட்டையூர் கணேசன் ஆனந்தன்.
எடுத்தாச்சானே? ஓகேவா?
வெள்ளிக்காசு ஊத்தியில போய்
இந்தா இருக்கு இந்தா இருக்கு.
சிறப்பு பரிசாக வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தன் அவர்களுக்கு.
எங்க ஆனந்தனை காண?
மேலும் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு குத்து விளக்குகளை வாரி வழங்கி சிறப்பிப்பவர்
துண்டு துண்டு விழுகுது.
திரு சி எஸ் வினோத்குமார் அவர்கள்.
ஆனந்தம் வாங்க போயா ஆனந்தனா.
முதல் மாட்டிற்கு குத்து விளக்கு வழங்கி சிறப்பிப்பவர்கள் திரு கே ஆர் மலிவேந்தி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி, திரு என் எம் இளையராஜா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. அதை குத்து விளக்குனே.
ஆ
திரு கட்டாணிப்பட்டியை சேர்ந்த அண்ணன் செல்வராஜ் அவர்கள். லோட்டஸ் சொல்லியாச்சு, உங்களுக்கு கேட்கிறேன். லோட்டஸ் உயர் திரு லோட்டஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் திரு எம்டி அவர்கள், லோட்டஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எம்டி அவர்கள் திரு செல்வராஜ் அவர்கள். கருணாநிதி தேவா பரிசுகளை வழங்குவார் உயர் திரு எஸ் செல்வராஜ் அவர்கள். அவங்க போட்டாச்சு போட்டாச்சு முதல்ல வந்தோடனே போட்டுட்டாங்க. மேலும் குத்து விளக்கு வழங்கி சிறப்பு உங்களுக்கு கேட்கல. அண்ணன் செல்வராஜ் அவர்கள் சார்பாக குத்து விளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
மேலும் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி
அண்ணே அண்ணே என்ன கொஞ்சம் முன்னாடி வேணாம்.
தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் அவர்களுக்கு வெள்ளிக்காயன்.
என்னண்ணே எப்படி
அண்ணே வெள்ளிக்காயன் கொடுங்க. லோட்டஸ் இளையராஜா ஒரு வெள்ளிக்காயன் கொடுங்க. ஓட்டாளி வந்தாட்டே வெள்ளிக்காசு, இல்லாட்டி இல்ல. ஓட்டாளி வந்தாட்டே. எங்கப்பா ஓட்டாளி பிரேம் சந்திர அல்லையா? மேலும் புத்தக அவர்களுக்கு பொன்னாடு பட்டிகள்.
கொடுப்பா?
ஆளுக்கள் கத்தாதீங்க, சும்மா கத்தாதீங்க.
Cover cover.
Tirunelveli மாவட்ட மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி செல்வம் டாக்டர் திரு விஜய் பிரபு அவர்கள், டாக்டர் விஜய் பிரபு பாபுன்னு வருது.
ஒத்தாடி நான் உள்ள போறேன்ப்பா.
டாக்டர் விஜய் பிரபு செக்கமார்புரம் செல்வம் அவர்களுக்கு சிறப்பு பரிசாக சார்பாக திரு விஜயா பாபு டாக்டர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்.
அண்ணா நல்லா உள்ள வேணாம். அந்த பாயில தர மாதிரி.
பனங்குடி பெரிய நாயகியம்மாள் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி தேவார சாரதி அவர் பேருங்கண்ணா
ஆ பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, எல்லாம் இங்க பாருங்க.
லாரக்கார பரிசு.
ஆ குத்து
ஆமா, ரெண்டு பேரும் தான் தம்பி, ஓட்டாளி ரெண்டு பேரும் பிடிச்சிருங்க.
சும்மா நில்லுங்க. அப்படியே இங்க பாருங்க அண்ணா, எல்லாரும் இங்க பாருங்க.
ஆமா, மேலும் குத்துவிளக்கு வழங்குகிறாரு.
இங்க பாருங்க, அப்படியே பாருங்க
மேலும் டாக்டர் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கிறார் விஜய பாபு அவர்கள்.
அண்ணா, இங்க பாருங்க. நிக்கிறாரு ஒண்ணு அங்கிட்டே
ரைட், வெள்ளிக்காசு கொடுத்துருங்க. டாக்டர் விஜயபாபு திரு விஸ்வநாதன் தொழிலதிபர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது.
அண்ணா இங்கிட்டு வாண்ணே. வா மாடு பரிசு வாங்கண்ணே. பரிசு
பரிசு.
அண்ணா உள்ள வாண்ணே. அவரு
அப்போ அவருக்கு லோட்ட அப்போ லோட்டஸ் சார்பாக ஒரு வெள்ளிக்காயன் கொடுங்க. ஓட்டாளிக்கு வெள்ளிக்காயன் கொடுங்க போய்.
அப்பு அப்பு இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்ப வெள்ளிக்காயன்
சரி, சிறப்பு பரிசு கொடுங்க.
அவருக்கு கொடி பரிசு சிறப்பு பரிசு ஐநூறு கொடுத்துருங்க.
அப்படியே இங்க பாருங்க.
ராஜ ரத்தினம் அவர்கள் நாம் நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் வழங்கி சிறப்பிக்கிறார். லோட்டஸ் இளையராஜா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் தானா லோட்டஸ் இளையராஜா வழங்குகிறார். லோட்டஸ் கோபிநாத் சார்பாக லோட்டஸ் இளையராஜா வழங்குகிறார்.
அப்படியே இங்க பாருங்க கொண்டாளி
அப்படியே நிப்பாட்டுங்க. வெள்ளிக்காசை கொடுக்க போ. அப்ப சும்மா இந்த மாட தூவுது. வெள்ளிக்காசு கொடுக்க போ. அப்ப வெள்ளிக்காசு கொடுங்க. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி
கொடுங்க கொடுங்க, எல்லாம் வாங்கப்பா.
முத்து மணப்பட்டி முத்து அவர்களுக்கு வெள்ளிக்காயன் சர்வத்தான் அருணாச்சலம். அப்போ குத்து விளக்கு கொடுக்குறாங்க.
அப்ப போட்டுக்கோங்க, துண்டை போட்டு
அருணாச்சலம் அவர்களுக்கு பொன்னாண்டி.
அப்படியே பாருங்க.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ஆதி பாரதி.
இருண்ணே அண்ணே, என்னண்ணே இது எடுக்க போய்
ஆதி பாரதி அண்ணே மாட்டுக்காரர் ஒரு வெள்ளிக்காசு கொடுங்க.
இருமாண்ணே, இந்த ஒரு அப்படியே பாருங்க அண்ணே.
வெள்ளிக்காசு கொடுங்க. லோட்டஸ்
அண்ணே கையாடுங்கண்ணே அண்ணே.
ஆதி பாரதி அவர்களுக்கு வெள்ளிக்காயன்.
வழங்குவாருன்னு சொல்லுப்பா. வழங்குவார் அருணாச்சலம் வழங்குவார்.
காயம் என்ன நான் என்ன சொல்லுவேன் ஆனா அருணாச்சலம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது.
ஏய் சிறப்பு பரிசு கொடுத்து விடு.
தஞ்சை மாவட்டம் காளிமுத்து கோனா பூக்கொல்லர் பதினெட்டாம் குடியை சேர்ந்த விக்னேஷ். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி இந்து. இந்து பொண்ணு ஐநூறு கொடுங்க. ஐநூறு ஆள் தம்பி. சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. மேலும் வெள்ளிக்காசு, வெள்ளிக்காசு கொடுங்க. மேலும் ஐயா மணிவேந்தி அவர்கள் வெள்ளி காயின்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அவர்கள் ஐந்தாவது பரிசை தட்டிக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு இரண்டாயிரத்து ஒன்று. இந்த பந்தயத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பொன்குண்டுப்பட்டி செல்லையாத்தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் முத்துசாமி அவர்கள் வழங்குகிறார்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா. அடுத்த புதுக்கோட்டை மாவட்டம் அடைக்கலம் காத்த ஐயனார் துணாய் மற்றும் மயிர்வயல் குட்டை மாட்டினுடைய சார்பாக அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பாக்கியராஜா. தம்பி பாக்கியராஜுக்கு ஒரு வெள்ளிக்காசு விடுங்க. அடே பாக்கியராஜுக்கு ஒரு வெள்ளிக்காசு விடுங்க. முதல் பரிசு திரு விஸ்வநாதன் அவர்கள் சார்பாக
எடுத்துட்டியா ப்ரோ? உள்ள போவா.
வெள்ளிக்காசு விடுங்க. மேலும் ஒரு வெள்ளிக்காயன் பாக்கியராஜுக்கு. மேலும் சிறப்பு பரிசு ஐநூறு. மேலும் சிறப்பு பரிசு ஐநூறு. யாழக்கார தவசு மாமனும் அருமையனும். கோட்டநத்தம்பட்டி சந்திர நினைவாக சிவகுமார். இன்னொரு சிறப்பு பரிசு ஐநூறு அடிக்க போது. மேல வெள்ளிக்காசு ஒரு ஓட்டாளி கொடுங்க. அப்ப வெள்ளிக்காசு தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பிரபா மாவட்டம் அருணாச்சலம் அவர்கள் எஸ் எஸ் அருணாச்சலம் அவர்கள் சார்பாக. ஆமா, மூணாவது பரிசு எஸ் எஸ் அருணாச்சலம். அண்ணே அருணாச்சலம் அண்ணனுக்கு சால்வை போட்டாச்சா? சால்வை போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். போட்டாச்சு. அண்ணன் எஸ் எஸ் அருணாச்சலம் கட்டத்துக்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. யார் பாதுக்கு பரிசு வாக்குறாரு ஒரு ஆள் குண்டு கருப்பு சிறப்பு பரிசு. மேல வெள்ளிக்காசு, வெள்ளிக்காசு கொடுத்தாச்சா? ரைட், வெள்ளிக்காசு. தொழிலதிபர் சேதுராஜா அந்த மாட்டை ஓட்டி சார் எட்டிச்சேரி மோவு. அடே மோகனேங்க, மோகனை கூப்பிடுங்க. மோகனை இங்கிட்டு முன்னாடி வேணே. மோகனுக்கு ஒரு சிறப்பு பரிசு ஐநூறு அடிங்க. எட்டிச்சேரி மோகன் அவர்களுக்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. மேலும் வெள்ளிக்காசு.
எடுத்துட்டியா ப்ரோ? உள்ள போவா.
மேலும் எட்டிச்சேரி மோகன் அவர்களுக்கு ஒரு வெள்ளிக்காயல், வெள்ளி நாணயம். முன்னாள் பந்தய மாட்டினுடைய ஜம்பவன் எட்டிச்சேரி ஊரக்குடி முருக ஐயனார் துணை சத்தியமூர்த்தி அவருடைய மாடிற்கு அண்ணன் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்க அண்ணன் கே ஆர் மல்லிகேந்தி அவர்கள் பொருளாதார பிரிவு மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி முன்னாடி பற்றி வருகிறார்கள்.
நில்லு, போயிட்டு போலையா? நிக்கலையா? அப்படியே கூட நில்லுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
மண்வாசனை lavanya அவர்களுக்கு முன்னாடி.